படம் ரிலீஸ் ஆகணுமா வேண்டாமா? விஜயை மிரட்டும் உதயநிதி, போட்டுடைத்த arjun sampath. புத்தம் புதிதாய் கட்சி தொடங்கி தமிழகத்தில் மாற்றம் ஏற்படுத்த உள்ளதாக அரசியல் களத்தில் இறங்கிய நடிகர் விஜய் இன்னொரு கமலஹாசன் தான் என சமூக வலைதளங்களில் விவாதங்கள் எழுந்துள்ள நிலையில், நடிகர் விஜயின் அடுத்த படத்திற்கு உதயநிதி மிரட்டல் விடுப்பதால் தான் விஜய் neet தேர்வுக்கு எதிராக பேசுகிறாரா என்று தெரியவில்லை என Hindu Makkal Katchiயின் தலைவர் arjun sampath தெரிவித்துள்ளார். Hindu Makkal Katchiயின் தலைவர் arjun sampath சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஜோசப் விஜய் 3 விஷயங்களை கூறி neet தேர்வு வேண்டாம் என்று பேசுகிறார். இந்திய ஒன்றியம் என்று பேசுகிறார். திமுக சட்டசபையில் நிறைவேற்றிய தீர்மானத்தை ஆதரித்தும் பேசுகிறார். இளைஞர் சக்திகளை வைத்து அரசியலுக்கு வந்துள்ளார். மக்கள் மத்தியில் போதைப் பொருட்கள், லஞ்ச ஒழிப்பு ஆகியவற்றிற்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு படிக்கும் மாணவர்கள் இடையே இந்தியா ஒரு நாடல்ல, இந்திய ஒன்றியம் என்று பேசி பிரிவினையை ஏற்படுத்துகிறார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் வரிசையில் இணைந்து விட்டார். கமலஹாசன் ஒரு காலத்தில் டார்ச் லைட்டை வைத்துக் கொண்டு வாரிசு அரசியல் மற்றும் ஊழல் அரசியலை எதிர்க்கும் மக்கள் நீதி மய்யம் என்று டிவியை உடைத்தார். அதன் பிறகு தற்போது மக்கள் நீதி மய்யத்தின் சார்பாக திமுகவுடன் கூட்டணி அமைத்து இப்போது திமுகவிற்கு பிரச்சாரம் செய்து கொண்டும் வருகிறார். அதுபோலவே ஜோசப் விஜய் கடந்த முறை பேசிய போது போதைப் பொருட்களை நாம் அனைவரும் எதிர்க்க வேண்டும், பொதுமக்களுக்கும் அதில் கடமை இருக்கிறது என்று பேசினார். பொதுமக்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என போதைப் பொருட்களுக்கு எதிராக மாணவர்கள் இடையே அறிவுரைகளும் கூறினார். அடுத்து அவருடைய கோட் திரைப்படம் வெளியாக உள்ளது. இதற்கு எதிராக udhayanithi stalin அவர்கள் ஏதாவது சொன்னாரா என்று தெரியவில்லை. அதற்கு பயந்து நேற்றிலிருந்து ஜோசப் விஜய் திமுகவின் ஊதுகோலாக மாறியுள்ளார். neet தேர்வு கல்வி பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடாது, மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று விஜய் கூறியதை கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மீது வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று arjun sampath தெரிவித்துள்ளார்.
இப்போ அடுத்து அவருடைய கோட் படம் ரிலீஸ் ஆகணும். இனி உதயநிதி ஏதாவது சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல. அதனால நேத்திருந்து திமுகவினுடைய ஊதுகுழலாக ஜோசப் விஜய் மாறி இருக்கிறாரு. கல்வி வந்து பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடாது, மாநில பட்டியலுக்கு வரணும். இந்த பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ்காரன் தான் கொண்டு வந்தான். அதனால விஜய் வந்து ஒரு 3 விஷயத்தில் நீட்டு வேண்டாங்கிறாரு. அப்புறம் இன்னொன்று என்னன்னு சார் தெரியுமா, திமுக காரன் பேசுகிற மாதிரி இந்தியாவை ஒன்றியம்ங்கிறான். இந்தியாவை ஒன்றியம்னு பேசுகிறாரு, திமுக சட்டசபையில் நிறைவேற்றிய தீர்மானத்தை ஆதரித்து பேசுகிறாரு. அப்போ இவர் இன்னொரு மக்கள் நீதி மையமாக tamilnadu வெற்றி கழகம் மாறிப்போச்சு. அடிக்கிற பசங்கிட்ட போய் இந்தியா ஒரு நாடல்ல, இந்தியா ஒன்றியம்னு பேசி பிரிவினையை விதைப்பது என்பது இப்படி ஒரு பிரிவினைவாதத்தை இந்த தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இந்த திராவிட மாடல் ஆட்சியின் துணையோடு இங்கே வந்து அரங்கேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு விஜய்க்கு என்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.